அனைவருக்கும் வணக்கம். கொடைக்கானல் பகுதிக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளுக்கு சில புதிய நிபந்தனைகள் வழிமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. கோடை வெயிலின் தாக்கம் மற்றும் தொடர் விடுமுறையின் காரணமாக கொடைக்கானலுக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் மக்களும் அதிக இடர்களை சந்திக்கின்றனர். சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் போக்குவரத்து நெரிசல் மிகவும் அதிகமாக உள்ளதால் வாகனங்களை சீர்படுத்துவது காவல்துறையினருக்கும் சிரமமாக உள்ளது. கொடைக்கானலை பொறுத்தவரை சீசன் நேரங்களில் 5135 வாகனங்களும், சீசன் இல்லாத நேரங்களில் 2100 வாகனங்களும் வருகை தருகின்றன. கொடைக்கானலில் 13,700 சுற்றுலா பயணிகள் தங்குவதற்கு 3325 அறைகள் இருக்கின்றன. மேலும் வாகன நிறுத்துமிடம் குறைவாக உள்ளதால் லேக் ஏரியா மற்றும் அப்சர்வேட்டரி, வட்டக்கானல் பகுதிகளில் 4 தற்காலிக நிறுத்துமிடங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. E-pass காரணமாக 13,700 சுற்றுலா பயணிகள் தான் தங்க முடியும் என்ற நிலை வந்துள்ளது. வந்து சுற்றிவிட்டு தங்காமல் செல்வது தேனி, திண்டுக்கல், மதுரை மாவட்டத்தினருக்கு மட்டுமே சாத்தியமாகும். மே 7 முதல் ஜூன் 30 வரை E-pass நடைமுறை செயல்படுத்தப்பட்டுள்ளது. இதில் பல நடைமுறை சிக்கல்கள் உள்ளது. இருந்தாலும் E-pass சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் மக்களின் நன்மையை கருத்தில் கொண்டே நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. நான் இத்துடன் E-pass பெறுவதற்கான இணையதள முகவரியையும் அதை பற்றிய அறிக்கையையும் இணைத்துள்ளேன். மேலும் இது போன்ற பல காணொலிகளை காண நமது அலைவரிசையில் இணைந்து கொள்ளவும். நன்றி.